ஹே காய்ஸ், வணக்கம். இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, எல்லாரும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிட்டு வர்ற மாதிரி, ரிட்டர்ன் வர்ற மாதிரி காமிக்கிறாங்க. நான் கூட இந்த ஜவுளி எடுக்கிறதுன்னு சொல்லி இதுக்கு ஒரு ரெண்டு நாள் ஓட்டிடுவானுங்கன்னு நினச்சேன். பட் ஃபைன், சீக்கிரமாகவே காட்டுறாங்க. எல்லாரும் காரில் வந்துட்டுருக்குறாங்க. அப்போ நம்மளோட ஃபஸ்ட்டு மீனை தான் ஆரம்பிக்கிறாங்க. எங்க நம்ம எல்லாமே ட்ரெஸ் எடுத்துகிட்டோம் தானே, யாருக்கும் விடலை தானே அப்படின்னு நம்மக்கிட்ட இண்டிகேட் பண்ணுறாங்க. நாங்கள் எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்துட்டோன்னு. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, நம்ம செந்தில் சொல்கிறாரு, சதீஷ் ரொம்ப நல்ல பையனாக இருக்கார்ல, நல்லா பேசினார்ல அப்படின் போது மீனாவும் சொல்கிறாங்க, ஆமாம் நல்ல பையனாக இருந்தார், நான் 2-3 தடவை பேசியிருக்கேன், நல்ல பையன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உனக்கு ஒரு நல்ல லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் அவங்க கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட கதிர் சொல்கிறாரு அரசி கிட்ட, நம்ம தங்கச்சி வந்து இந்த ட்ரெஸ்ஸில் அந்த முகூர்த்த புடவையில தேவதை மாதிரி இருப்பாள்லன்னு அப்படின்னு. ஸோ நம்ம செந்திலும் நம்ம தங்கச்சி எப்போதுமே தேவதை தாண்டா அப்படின்றாரு. லைக் என்ன இண்டிகேட் பண்ணுறாங்க அப்படின்னா, எங்கள் வீட்டோட செல்லக்குட்டி, அவ ஒரு தப்பு பண்ணிட்டா திருந்திட்டா அவள் எப்போவுமே எங்கள் வீட்டு செல்லக்குட்டி தேவதை அப்படின்றத டினோட் பண்ணுறாங்க. பட் நம்ம அரசி எப்படி டல்லாக இருக்காங்க. அப்போ செந்தில் கேட்குறாரு, ஏன் இன்னும் ஒரு மாதிரியாகவே இருக்கிற, அதெல்லாம் பழசெல்லாம் யோசிக்காத அப்படின் போது, இல்லை நான் அதெல்லாம் நான் யோசிக்கக்கூடாதுன்னு நினச்சாலும் என் மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம எங்கேயாவது டீ காஃபி குடிப்போமா, ஏதாவது சாப்பிட்டு போமா அப்படின்ற மாதிரி அவங்கள கன்சோல் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. பட் அவர் நம்மளோட அரசி இருந்துட்டு இல்லை வேண்டாம் அப்படின்றாங்க. அப்புறம் கதிர் இருந்துட்டு உனக்கு பிடிச்ச ஐஸ்கிரீம் ஷாப் இருக்குது போகலாமா அப்படின்னு ஏதோ இந்த குழந்தைங்களெல்லாம் சாக்லேட் வாங்கி தந்து சிரிக்க வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்க எப்படியாவது சந்தோஷப்படுத்தணும்னு ட்ரை பண்ணுறாங்க. பட் எனக்கு அதெல்லாம் வேண்டாம், நான் வீட்டுக்கு போயிடலானா அப்படின்ற மாதிரி அவங்க டல்லாக தான் இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் அந்த தாட்ஸ் அவங்களுக்குள்ளே இருக்குன்றதை காட்டுறாங்க. அப்போ செந்தில் சொல்கிறார், இங்கே பாரு அரசி, உன் மேலே எந்த தப்புமே இல்லை. அவன் வந்துட்டு இத்தனை வருஷம் பகையை மனசில் வச்சு உன்னை அவன் ஏமாற்றி லவ் பண்ணியிருக்கிறான். பட் உன் மேலே எந்த தப்பும் இல்லை, நீ ஒரு தடவை தப்பு பண்ண இப்போ திருந்திட்ட அப்படின்றாங்க. அண்ட் கதிரும் சொல்கிறார், உன் மேலே எந்த தப்பும் இல்லை அரசி, அவன் உன்னை யூஸ் பண்ண ட்ரை பண்ணான், பட் நீ அதுலேருந்து வெளியே வந்துட்ட, இதுக்கு மேலே உன் மேலே எந்த தப்பும் இல்லை, நீ இதெல்லாம் நினச்சி கவலைப்படாத அப்படின்றாங்க. அண்ட் செந்தில் சொல்கிறார், நாங்கள் உனக்கு கூட எப்போதுமே துணையாக நிற்போம், உனக்கு எந்த பிரச்சனைனாலும் நாங்கள் பார்த்துக்குவோம். ஆனால் அவனை நீ நம்பியிருக்க கூடாது, பட் ஃபைன் நம்பிட்டு வெளியே வந்துட்டோம். ஆனால் நீ இப்போ உனக்கு சதீஷ் இருக்கார் இல்லையா, ரொம்ப நல்ல பையனாக இருக்கார், உன் குணத்துக்கு ஏற்ற மாதிரி அவரும் ரொம்ப நல்ல பையனாக உன்னை நல்லா பார்த்துக்கிற ஒரு பையனாக இருக்கார், இந்த லைஃப் உனக்கு ஒரு ப்ரிஷியஸான லைஃப் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்டு இவங்களும் சொல்கிறாங்க, நம்ம மீனாவும் சொல்கிறாங்க, இங்கே பார் அரசி, இந்த குற்ற உணர்வுலாம் உனக்கு வேண்டாம், இந்த உலகத்தில் தப்பு பண்ணாமல் யார் இருக்காங்க அப்படின்றாங்க. ராஜியும் சொல்கிறாங்க, ஆமாம் அரசி தப்பு பண்ணுறவங்க தான், ஆனால் திருந்திடுறல, அப்புறம் என்ன இதெல்லாம் யோசிக்காத அப்படின்ற மாதிரி எல்லாரும் சேர்ந்து அவங்கள கன்சோல் பண்ணுற மாதிரி காமிக்கிறாங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, வீட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த முகூர்த்த சாரியெல்லாம் எடுத்து வச்சு நம்மளோட அரசி ஜாலியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் கரெக்டாக சதீஷ் டெக்ஸ்ட் பண்ணுறாரு. லைக் சதீஷ் இந்த இடத்துல எப்படி காட்டுறாங்க அப்படின்னா, அவர் ரொம்ப ஸ்வீட்டான பையன்ற மாதிரி காமிக்கிறாங்க. லைக் அவர் டெக்ஸ்ட் தான் பண்ணுறாரு, உனக்கு நான் கால் பண்ணட்டுமா, அந்த பொண்ணுக்கு கால் பண்ணுறதுக்கு கூட பெர்மிஷன் கேட்டு கால் பண்ணுற அளவுக்கு ரொம்ப நல்ல பையன்ற மாதிரி காட்டுறாரு.
காட்டுறாங்க. ஸோ இப்போ கால் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு டெக்ஸ்ட் இருக்குது. ஸோ இவங்களும் இருந்துட்டு ஓகே கால் பண்ணுங்க அப்படின்னு டைப் பண்ணிட்டு இருக்கும்போதே இவங்க வந்துடுறாங்க. சுகன்யா, சூனியக்கார சுகன்யா அவசர அவசரமாக வராங்க. வந்ததும் என்னத்தை ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டதும், ஐயோ என்ன அரசி நீ பண்ணி வச்சிருக்கிற, அந்த குமார் அப்படின்னு சொல்லும்போதே குமார் பேச்சை எடுத்த உடனே அரசி அதை கட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, குமாரை பற்றி நான் எதுவும் பேச விரும்பல அப்படின்னு போது, ஐயோ நீ பேச வேண்டாம் இங்கே பாரு அப்படின்னு ஃபோட்டோ காமிக்கிறாங்க. லைக் ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் கொஞ்சம் நல்ல தோள் கை போட்டு இருக்கிற மாதிரி, கொஞ்சம் க்ளோஸாக இருக்கிற மாதிரி 2-3 ஃபோட்டோஸ்லாம் காட்டிட்டு, என்ன அரசி இது, என்கிட்ட என்னமோ சும்மா நான் பேசதான் செய்கிறேன் பழகிறதா செய்கிறேன்னு சொன்னேன், இவ்வளோ அசிங்கமாலாம் ஃபோட்டோ எடுத்திருக்க அப்படின்னுமே இதை பார்த்து அரசி ஷாக் ஆகுறாங்க. அத்தை அப்படிலாம் எதுவுமே கிடையாது, அவர்கிட்ட நான் ஃபோன் பேசியிருக்கேன், அவர் 4-5 தடவை மீட் பண்ணியிருக்கேன், ஆனால் முதல் தடவை அவர் கூட படத்துக்கு போனது நீங்கள் சொன்னதுனால தான், அதுவும் இல்லாமல் நான் இப்படிலாம் கேவலமாக ஃபோட்டோ எடுக்கல, அவன் போய் சொல்கிறான் அப்படின் போது, என்ன அரசி இதெல்லாம், அவன் தான் சொல்கிறானே தெளிவாக, அவனோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு நீங்கள் போனீங்களா, அவன் ஃப்ரெண்டு வீட்டில் யாருமே இல்லாத போது நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக போய் பழகுனீங்களா, என்னது இதெல்லாம், இங்கே பாரு இப்போ நீ பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இப்போ அவனை கலட்டி விட்டால் அவன் சும்மா இருக்க மாட்டான், அதனால தான் அவன் இந்த ஃபோட்டோ சென்ட் பண்ணியிருக்கான் அப்படின் போது, அத்தை நீங்கள் சும்மா இருங்க, நான் அப்படி எதுவுமே பண்ணலை, நீங்கள் தெரியாமல் பேசாதீங்க பார்த்துக்கலாம் அப்படின் போது, ஐயோ அவன் பாரு என்கிட்ட இப்போ அனுப்ப சொல்லி தான் அனுப்புனான், அவன் இப்போ ஃபோன் பண்ணுவான் உன்னை பேச சொன்னான் அப்படின் போது அரசு சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான்லாம் அவன்கிட்ட பேச மாட்டேன், அவன் என்ன பண்ணாலும் பண்ணலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அவர் கால் பண்ணிடுறாரு குமார். ஸோ கால் பண்ண உடனே இவங்க பேச மாட்டேன்றாங்க அரசி, அவன்கிட்ட நான் பேசல மாட்டேன் அப்படின் போது, இங்கே பாரு நீ அவனை பிளாக் பண்ணி வச்சிருக்கன்றனால தான் அவன் எனக்கு கூப்பிடுறான், இதை பேசி எப்படியாவது சால்வ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூனியக்காரி என்ன பண்ணுறா, காலை அட்டன் பண்ணிட்டு அரசி கிட்ட கொடுத்துட்றா. நான் போகிறேன் நீ பேசு, யாராவது வராங்களா நான் பார்த்துக்கிறேன், நான் மாமா வேலை பார்க்குறேன், விளக்கு பிடிச்சி வெளியே நிற்கிறேன்ற மாதிரி அவள் போய் வெளியே போய் நின்றுக்கிறா. ஸோ அதுக்கப்புறம் அரசி பேசுகிறாங்க, ஏய் என்ன நீ எதுக்கு இப்போ என்ன கூப்பிடுற அப்படின் போது, ஓ நீ தான் பேச ஃபோட்டோலாம் பார்த்தியா நல்லா இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, ஏய் நம்ம ரெண்டு பேரும் இப்படி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கவே இல்லை, எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுற அப்படின் போது, ஆமாம் அரசி உனக்கும் எனக்கும் தானே தெரியும் நம்ம இவ்வளோ க்ளோஸெல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கலன்னு, ஆனால் ஊர்க்காரங்களுக்கு தெரியாது இல்லையா, இந்த ஃபோட்டோவை நான் எல்லாருக்கும் உன் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு, உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிற மாப்பிள்ளை, உன்னை கல்யாணம் நடக்க போகிற மண்டபம் எல்லா இடத்துலையும் போஸ்டர் அடித்து நான் ஒட்டுவேன் அப்படின்னு, எதுக்கு நீ இப்படி பண்ணுற, ஏன் இவ்வளோ கேவலமாக பண்ணுற அப்படின் போது, ஆமாம் நீ என்ன லவ் பண்ணிட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ண நான் விட்டுருவேனா, இங்கே பார் ஒழுங்காக நான் சொல்கிறத கேளு, நான் சொல்கிற மாதிரி என்ன கல்யாணம் பண்ணிக்கோ, அப்போ தான் நீ இந்த ஃபோட்டோ யாருக்கும் ஷேர் பண்ண மாட்டேன், அப்படி இல்லைனா இதை எல்லாருக்கும் நான் ஷேர் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி அவன் மிரட்டிட்டு ஃபோனை வச்சிடுறான். அப்போ அரசி யோசிக்கிறாங்க என்ன பண்ணுறது அப்படின்னு. அதுக்குள்ளே சுகன்யா வந்துடுறாங்க. வந்துட்டு என்ன சொன்னா அப்படின் போது, அத்தை அவன் என்னை மிரட்டுறா அத்தை அப்படின்னு இவங்க சொல்லும்போது, ஐயோ அவன் அப்படியெல்லாம் பண்ணுறானா, ஆனால் உண்மையிலையும் தப்பு இருக்குல்ல அரசி, நீ அவனை அவ்வளோ லவ் பண்ணிட்டு அவனை ஏமாத்துனா அவன் இப்படி தானே பண்ணுவான், ஐயோ இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு இவங்க பேசிட்டு இருக்கும்போது ராஜி வந்துடுறாங்க. ராஜி பார்த்ததுமே சுகன்யா ஐயோ மாட்டிக்க போகிறோமே அப்படின்ட்டு அப்படியே முழிக்கிறாங்க. அப்புறம் ராஜி கேட்குறாங்க, என்னாச்சு ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின் போது, இல்லை அவ கல்யாணம் பண்ணி போகிறத நினச்சி கவலைப்பட்டுட்டு இருந்தா அதை ஆறுதல் சொன்னேன் அப்படின்ட்டு சுகன்யா கிளம்பிடுறாங்க. அப்புறமா ராஜிக்கு டவுட்டாக இருக்குது, என்ன அரசி ஏன் ஒரு மாதிரி இருக்கு, அவங்க ஏதாவது சொன்னாங்களா, சித்தி ஏதாவது சொன்னாங்களா, இல்லை இந்த குமரவேல் ஏதாவது சொன்னானா அப்படின் போது, இல்லைனே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை இல்லை அப்படின்றாங்க. அப்புறம் ஒரு மாதிரி டல்லாக இருக்கன் போது ஒன்றும் இல்லைன்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, அரசி வந்து ராஜி அண்ட் கதிர்கிட்ட சொன்னாலே போதும். கதிர் மற்ற பசங்களாவது அப்பாவுக்கு யோசிப்பாங்க, பயப்படுவாங்க. பட் ராஜி அண்ட் கதிர் இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு இறங்கி செய்வாங்க. பட் அவங்க அந்த இடத்துல எதையுமே சொல்லலை. அப்புறம் ராஜியும் சரி நீ தூங்கு அப்படின்ட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. ஸோ அரசி இப்போ யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன பண்ணலாம் நம்ம இப்போ வந்து அவன் என்ன சொன்னாலும் இவ்வளோ நாள் அவன் சொன்னதை கேட்டோம், இதுக்கு மேலே நம்ம அப்படி பண்ணக்கூடாது. நம்ம என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அப்பா அம்மா அடித்தாலும் திட்டினாலும் என்ன பண்ணாலும் பரவாயில்ல, நம்ம மேலே தப்பு இல்லை, நம்ம இதை சொல்லிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இவர்கிட்ட சொல்லலாம், பாண்டியன் கிட்ட சொல்லலாம் அப்படின்னு வராங்க. அங்கே பார்த்தா பாண்டியன், கோமதி, சரவணன் 3 பேரும் உட்காந்து கல்யாண வேலையெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக அந்த நேரம் பேசிக்கிட்டே இருந்த நம்ம பாண்டியனுக்கு பயங்கரமாக இருமல் வருது. அவரால் மூச்சு விட முடியல, பயங்கரமாக இரும்புறாரு. அப்போ அரசி தான் தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. பதறிடுறாங்க, ஐயோ அப்பாவுக்கு உடம்பு முடியாது அப்பா அப்படின்ற மாதிரி ஒரு பதட்ட சூழ்நிலையில கொண்டு வந்து விட்டுட்டாங்க அரசியை. அதுக்கப்புறம் அரசி டல்லாக இருக்கிறாங்க. இவர் பாண்டியன் கேட்குறாரு, உனக்கு ட்ரெஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு தானே, அப்புறம் உனக்கு இன்னும் என்னென்ன வேணும்னாலும் நீ அம்மா கிட்ட கேளு, அம்மா உனக்கு எல்லாமே வாங்கி தருவா, நீ கேட்ட எல்லாத்தையுமே நாங்கள் வாங்கி தரோம் அப்படின்னு. பட் இருந்தாலும் அவங்க டல்லாக இருக்காங்க. ஆனால் ஏன் அரசி நீ ஒரு மாதிரியாக இருக்க, உனக்கு திடீர்னு கல்யாணம் பண்ணுறோன்னு கவலைப்படுறியா, ஒழுங்கா நீ சாப்பிட்றது இல்லையே, உனக்கு எதுவாக இருந்தாலும் எங்கள் கிட்ட சொல்லுமா அப்படின்றாங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. குமார் மிரட்டுறான் அப்படின்றதுக்காக அரசி அடிபணிச்சு போகாமல், லைக் அவங்க எதிர்த்த பொண்ணுங்க அப்படின்னாலே பயந்து போகிறது, இந்த மிரட்டுறாங்கன்னா பயப்படுறது இல்லாமல் அதை எதிர்த்து குரல் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஸோ பாப்போம் அந்த மாதிரி எப்படி சீக்வன்ஸ் கொண்டு வராங்க, எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு மற்ற வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.